வடமதுரை அருள்மிகு காளியம்மன் கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். வடமதுரை அருள்மிகு காளியம்மன் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா இன்று நடைபெற்றது. இதையொட்டி திங்கட்கிழமை கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அன்று மங்கம்மாள் கேணி விநாயகர் கோவிலில் இருந்து தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி அழைத்து வரப்பட்டு பூஜைகள் நடந்தன. புதன்கிழமையன்று முதற்கால யாக வேள்வியும் வியாழக்கிழமை இரண்டாம் மற்றும் மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை ஏழு மணி அளவில் மங்கள இசை இடம் நான்காம் கால யாக பூஜை, நாடி சந்தனம், பூர்ணாகுதி, தீபாராதனை, யாத்திரதானம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தன. அதனைத் தொடர்ந்து கடன் புறப்பாடாகி கோயில் கோபுரத்தை அடைந்தது. பத்து இருபத்தி ஐந்து மணி அளவில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா திருக்குட முழுக்கு நன்னீராட்டு நடைபெற்றது. அப்போது இரண்டு கழுகுகள் வானில் வட்டமிட்டதால் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டு அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் விநாயகர் கோவில் அருகே பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிருபாராணி கணேசன், செயல் அலுவலர் பத்மலதா, திமுக ஒன்றிய செயலாளர் சுப்பையன், நகர செயலாளர் கணேசன், அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த திருக்குடமுழுக்கு விழாவை ஆகாம முறைப்படி நாராயண பட்டாச்சாரியார், முரளி சிவாச்சாரியார் தலைமையிலான அர்ச்சகர்கள் நடத்தினர். இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு வடமதுரை போலீஸ் இன்ஸ்பெக்டர் கண்ணன் வேலுமணி தலைமையிலான போலீசார் மற்றும் தீயணைப்பு துறை நிலை அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் தக்கார் மற்றும் ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டனர்.
யாரும் நகராத, அப்படியே நில்லுங்க, நகராதீங்க.
நமோ நமோ.